வணக்கம், நான் Dr.Shanthi Krishna Ragu from அஸ்வின் ஹோமியோ கிளினிக். Doctor, என் குழந்தைக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது, சுத்தமாக எப்போ பார்த்தாலும் பசி இல்லை பசி இல்லைன்னு சாப்பிட மாட்றாங்க அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறதை பார்த்துருப்போம். குழந்தைகளுக்கு பசியே இல்லாத நிலை, கொஞ்சம் கூட பசியே இல்லை அப்படின்னா ஆர்சனிக்கம் ஆல்பம் 200, இக்னேஷியா 200 இந்த ரெண்டு மருந்தையும் காலையில் 2 மாத்திரை, இரவு 2 மாத்திரை அப்படியே அந்த அவங்க நல்லா பசி எடுத்து சாப்பிட்ற வரைக்கும் கொடுத்தோம்னாலே பசி நார்மலுக்கு வந்துடும். நல்லா பசி எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை அவங்க கண்ட கண்ட மசாலா உணவு, கொழுப்பு உணவுகள், மாமிச உணவுகள் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றாங்க, சாப்பிட்ட பிறகு வயிறு கெட்டு போயிடுது, அதுக்கு பிறகு பசி இல்லை பசி இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நக்ஸ்வமிகா 200, பல்சட்லா 200 இந்த ரெண்டு மருந்தும் கொடுக்கலாம். அப்படி இல்லாமல் குழந்தைங்க சாப்பிட்றாங்க, 2 வாய் சாப்பிட வச்சோனையே சாப்பிட்டுட்டு 2 வாய் சாப்பிட்டோன்னே வயிறு ஃபுல்லாயிடுச்சு அப்படின்றாங்க. பசிக்குதுன்னு சாப்பிட வராங்க, 2 வாய் தான் சாப்பிட முடியுது, சாப்பிட்டோன்னே வயிறு ஃபுல்லாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு லைகோபோடியம் 200 அப்படின்ற மருந்தை எடுத்துக்கலாம். இந்த மருந்து பேரெல்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளேல வரும். இந்த மருந்துகளை நீங்கள் எந்த மாதிரி உங்களுக்கு இருக்கோ அந்த கம்ப்ளைண்ட்டோட அடிப்படையில் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்கும். பக்க விளைவில்லாத மருந்துகள் பெரியவங்களும் எடுத்துக்கலாம், குழந்தைகளும் எடுத்துக்கலாம். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்குதுன்றதை கமெண்டில் தெரிவிங்க. இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.